ஓகே, வணக்கம் மாணவர்களே. இங்கிருந்து கரெக்டாக 125 நாட்கள் மட்டுமே இருக்கிறது. எதற்கு சார் அப்படின்னா 2025 group4 எக்ஸாமுக்கு. நிறைய பேர் கேட்கக்கூடிய டவுட்டு, சார் நான் இனிமே நல்லா படித்தா பாஸ் ஆகலாமா? நான் படிச்சிருக்கேன், பட் கொஞ்சம் கன்சிஸ்டன்சியாக படிக்கலை, இப்போ நான் இடையில கொஞ்சம் கேப் விட்டுட்டேன், நான் இனிமே தொடர்ந்து கன்சிஸ்டன்சியாக வரக்கூடிய இந்த 125 நாட்கள் நல்லா படித்தா பாஸ் ஆக முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. உங்கள் கேள்விக்கான விடை இந்த வீடியோ பதிவை முழுசாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களால் பாஸ் ஆக முடியும். ஆனால் பாஸ் ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஸ்மார்ட்டாக படிக்கணும். ஓகேங்களா? அது என்ன சார் ஸ்மார்ட்டாக படிக்கணும் அப்படின்னா, நல்லா நீங்கள் வந்து இந்த பேட்சில் நீங்கள் முழுசாக ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது செகண்ட் தான். பட் ஸ்மார்ட்டாக படிக்கிறதுனா நான் என்ன அப்படிங்கிறத இப்போ நான் சொல்லிடுறேன். இது மாதிரி நீங்கள் படிங்க, நிச்சயமாக நீங்கள் 2025 வெற்றி பெற்று வரலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்மார்ட் அப்படின்னா நான் என்னன்னு சொல்கிறேன், அதை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நானும் படிக்க ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்ட்டு நிறைய பேர் உட்காந்துருவீங்க. உட்கார்ந்த உடனே நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு என்ன அப்படின்னா, 6th 12th வரை இருக்கக்கூடிய எல்லா லெசன்ஸையும் படிக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணுவீங்க. குறிப்பாக தமிழில் நீங்கள் 100க்கு 100 எடுக்கணும் அப்படின்னா முன்ன மாதிரி 6th to 12th அட்டை டு அட்டை படிக்க வேண்டியது கிடையாது. சிலபஸ் டாப்பிக்கை நல்லா கவர் பண்ணுங்க. ஏன்னா தமிழில் 85 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு இலக்கண பகுதியில் தான் கேட்க போறாங்க. வெறும் 15 கொஸ்டின்ஸ் மட்டும்தான் இலக்கியம் பகுதியில் கேட்க போறாங்க. ஓகேங்களா? அதனால இலக்கண பகுதிக்கு நீங்கள் அதிக ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுவும் சிலபஸ்ல இருக்கக்கூடிய பகுதிக்கு அதிக ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா நிச்சயமாக தமிழில் நல்ல மதிப்பெண்ணை ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ தமிழ் உங்களுடைய ஸ்கோர் ஏரியா. இதில் நல்லபடியாக இலக்கணத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா 95+ வந்து எல்லாராலையுமே ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக ஸ்கோர் பண்ணிடலாம். செகண்டு, நீங்கள் வேலைக்கு போறீங்களா இல்லையா, உங்களுடைய ஜாப்பை டிசைட் பண்ணக்கூடியது. நீங்கள் statetopper ஆக போறீங்களா இல்லையா அப்படிங்கிறத டிசைட் பண்ணக்கூடியது எதுன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா ஜிஎஸ்ஸும் மேக்ஸு தான். யார் ஒருத்தவங்க இந்த ரெண்டு யூனிட்ல வந்து கரெக்டாக இருக்காங்களோ அவங்க தான் வந்து அடுத்த வருஷம் வந்து அரசு வேலையை வந்து தட்டி தூக்க போறவங்க. ஓகேங்களா? இப்போ நான் ஜிஎஸ்ஸும் மேக்ஸும் படிக்க போறேன். இப்போ குறிப்பாக மேக்ஸ் கூட உங்களுக்கு சிலபஸ் வந்து நீங்கள் analysis பண்ணி நீங்கள் படிச்சிடலாம். பட் ஜிஎஸ் படிக்கிறவங்க நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப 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 ஸ்மார்ட்டாக படிக்கணும். இவங்க தான் ரொம்ப ஸ்மார்ட்டாக யூஸ் பண்ணி படிச்சீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் ஜிஎஸ்ஸை வந்து இந்த 125 நாட்களில் தெளிவாக படித்து முடிக்க முடியும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ ஜிஎஸ்ல நான் படிக்க ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னா முதல்ல வந்து நீங்கள் பண்ணக்கூடிய சரியான வேலை என்ன அப்படின்னா சிலபஸ் உங்கள் கையில் இருக்கணும். ஓகேங்களா? சிலபஸ் அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா ஸ்கூல் புக்ஸுமே முடிஞ்ச வரைக்கும் கையில் வச்சுக்கோங்க. சிலபஸ் கையில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பள்ளி புத்தகத்தில் இருக்கக்கூடிய சிலபஸ் ரிலேட்டடான பாடத்தை மட்டும் படிப்பீங்க. நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு, நான் 6th 12th வரையும் படிக்கிறேன் எல்லா லெசனையும் படிப்பீங்க, அது உங்களோட நேரத்தை தான் வீணடிக்கும். ஓகேங்களா? ஏன்னா நிறைய லெசன் வந்து நமக்கு சிலபஸ்லேயே கவர் ஆகாது. ஸோ அதனால் அந்த மாதிரி லெசன்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிட்டு எந்த லெசன் சிலபஸில் கவர் ஆகுதோ அதை நீங்கள் படிச்சிங்கனாவே உங்களுக்கான நேரம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் கரெக்டாக படிக்கிறது, ஏன்னா நம்ம ஒரு எக்ஸாமுக்கு தயாராகிறோம் அப்படிங்கிறது வெறும் ரீட் பண்ணுறது கிடையாது. அதை நம்ம படிக்கணும், படித்து ரிவிஷன் பண்ணணும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். இத்தனை விஷயங்களுக்கும் நீங்கள் வந்து உங்களை ஆட்படுத்திக் கொள்ளணும் இல்லையா? ஸோ அதுக்கு நீங்கள் சிலபஸ் லெசனை நல்லா படிக்கணும். ஓகேங்களா? அதுதான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட்.
ஓகே, இப்போ நான் சிலபஸ் லெசனை படிக்கணும் சார் அப்படின்னா அடுத்து நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நான் சிலபஸ் லெசன் படிக்க போகிறேன் அப்படின்ட்டு எடுத்தோன்னே சயின்ஸையோ ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்ஐயோ எடுத்து வச்சுட்டு உட்காதீங்க. குறிப்பாக ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணாதீங்க அப்படின்னா சயின்ஸ் எல்லாம் உட்காராதீங்க. ஏன்னா இப்போ நீங்கள் சயின்ஸில் நீங்கள் நிறைய லெசன்ஸ் படிக்கணும். அது படித்தாலே அவ்வளோ எளிமையான கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கேட்க மாட்டாங்க. அப்படியே கேட்டாலும் உங்களுக்கு 5 கொஸ்டின் தான் கேட்க போகிறாங்க. ஓகேங்களா? அந்த 5 கொஸ்டினுக்கு நீங்கள் 2 மாதம் உட்காந்து படித்தாலுமே சயின்ஸ் சிலபஸை முடிக்க முடியாது. ஓகேங்களா? அதே மாதிரி ஹிஸ்ட்ரியுமே உங்களுக்கு வந்து ஒரு வாஸ்டான சிலபஸாக தான் இருக்கும். ஏன்னா ஹிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப லென்த்து, புதுசாக ஒருத்தவங்க படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க கஷ்டப்படக்கூடிய யூனிட்டும் ஹிஸ்ட்ரி தான். ஹிஸ்ட்ரி ஆல்ரெடி படித்தவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் புதுசாக படிக்கிறவங்க ஹிஸ்ட்ரி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு முகலாயர்கள் போனீங்க அப்படின்னா, ஒரு தென்னிந்திய வரலாறு போனீங்க அப்படின்னா அவ்வளோ மன்னர்களை பற்றி இருக்கும். அப்போ நீங்கள் அதுலேயே கொஞ்சம் லேக் ஆயிருப்பீங்க. அப்போ நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தாலும் கூட அங்கேருந்து உங்களுக்கு கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து 5 to 10 question தான் கேட்க போகிறாங்க. அதுக்கு நீங்கள் 2 மாதம் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணி படித்தா மட்டும்தான் அந்த 5 to 10 கொஸ்டின்ஸை நீங்கள் அடிக்க முடியும். ஓகேங்களா? அப்போ நான் 2 மாதம் படித்து 15 கொஸ்டின் எடுக்கிறத விட நல்லா கவனிச்சுக்கோங்க, நீங்கள் முதல்ல யூனிட் 6 இருக்கு பாருங்க, தமிழ்நாடு வரலாறு. இதில் வந்து 20 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஓகேங்களா? இதை படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து 20 நாளோ 30 நாளோ 2 மாசமும் தேவைப்படாது. கரெக்டாக நீங்கள் வந்து நல்லா ஸ்மார்ட்டாக படிச்சீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நல்லா ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் படிச்சீங்கன்னா வெறும் 15 நாளில் இந்த 20 மார்க்கை நீங்கள் ஈஸியாக வாங்கிடலாம். வெறும் 15 நாளில் நல்லா ஸ்மார்ட்டாக படிச்சீங்கன்னா வாங்கிடலாம். ஏன்னா சிலபஸ் கம்மி. ஓகேங்களா? எளிமையான சிலபஸாக தான் உங்களுக்கு இருக்கும். அது தமிழ் ரிலேட்டடாக நிறைய இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக வந்து படிச்சிடலாம். ஓகேங்களா? இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது. நான் ஜிஎஸ் படிக்க போகிறேன் அப்படின்னா முதல்ல நான் கம்ப்ளீட் பண்ணக்கூடிய யூனிட் எதுவாக சார் இருக்கணும் அப்படின்னா யூனிட் 6ஆக தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 20 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கவர் ஆகும். அடுத்து நான் கம்ப்ளீட் பண்ணக்கூடிய யூனிட் எதுவாக சார் இருக்கணும் அப்படின்னா பாலிட்டி. ஏன்னா பாலிட்டியில் 15 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. ஏன்னா ஒரு போட்டித் தேர்வர் நல்ல ஸ்ட்ராங் ஆகணும், ஒரு உண்மையாக ஒருத்தர் வந்து போட்டித் தேர்வுக்கு தயாராக இருக்காங்க அப்படிங்கிறத எதை வச்சு டிட்டர்மினேஷன் பண்ணப்படுது அப்படின்னா பாலிட்டி தான். ஒரு ஸ்டூடெண்ட் எந்த அளவுக்கு பாலிட்டியில் ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்க வந்து போட்டித் தேர்வில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஏன்னா பாலிட்டி மார்க்குக்கு மட்டும் கிடையாது, ஒரு நமக்கு வந்து ஒரு நாலேஜ் கெயின் பண்ணக்கூடியது எல்லாமே. ஏன்னா உங்களுக்கு யூனிட் 6 ரொம்ப ஈஸி. நான் 15 நாளில் யூனிட் 6 முடிச்சிடலாம்னு சொல்கிறேன். பட் பாலிட்டியை 15 நாளில் முடிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. பாலிட்டி நீங்கள் இந்த 120 நாள் உங்களுக்கு டைம் இருக்கு இல்லையா, டெய்லியும் ஒரு அரை மணி நேரம் பாலிட்டி படிச்சுக்கிட்டே வாங்க. ஓகேங்களா? ஒரு நாளைக்கு ஒவ்வொரு டாப்பிக்காக படிங்க புதுசாக படிக்கிறவங்க. அதாவது ஃபர்ஸ்ட் பேசிக்ஸ்லேருந்து வரணும். இந்திய அரசியலமைப்பு உருவானதுக்கு முன்னாடி உள்ள வரலாறுலேருந்து ஓகேங்களா, இன்னைக்கு கடைசியாக பண்ண சட்ட திருத்தம் வரையும் நீங்கள் வந்து வரணும். ஓகேங்களா? அந்த மாதிரி படிக்கணும். பாலிட்டி கரண்ட் அஃபேர்ஸ் அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். ஓகேங்களா? தற்போதைய உச்சநீதிமன்ற நீதிபதி யார், தற்போதைய உயர்நீதிமன்ற நீதிபதி யார், அட்வொகேட் ஜெனரல் யார், இப்படின்னு நீங்கள் சிஏ வந்து அதாவது இந்த பாலிட்டியை பொறுத்தவரை நீங்கள் நடப்பு நிகழ்வுகள் நிறைய நீங்கள் அப்டேட் பண்ணணும். ஓகேங்களா? வரலாற்று நம்ம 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 இந்திய சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடி எப்படி வந்து நம்மளோட அரசியலமைப்பு உருவாக்கப்படுவதற்கான வரலாறு என்ன, அது எப்படி உருவானுச்சு, அதுல இருக்கக்கூடிய பகுதி அட்டவணை விதி, அதுக்கப்புறம் இப்ப இருக்கக்கூடிய அந்த எல்லா நாடாளுமன்றம், அது எல்லாத்தையும் நீங்க படிக்கணும். ஓகேங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான யூனிட். இதை வந்து நான் உங்களுக்கு வந்து 10 நாளில் படிக்கலாம், 15 நாளில் படிக்கலாம்னு நான் உங்களை வந்து சொல்லலாம் மாட்டேன். ஏன்னா இதை பொறுத்தவரை நீங்கள் டெய்லியுமே ஒரு half an hour 1 hour நீங்கள் இந்த பாலிட்டிக்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிச்சீங்கன்னா புதுசாக படிக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆல்ரெடி படித்தவங்களுக்கு இது ஓகே தான். ஓகேங்களா? அடுத்து வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான யூனிட்டாக பார்க்கக்கூடியது யூனிட் 5. ஓகேங்களா? இதை வந்து எக்கனாமிக்ஸையும் தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்தையும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் 20 கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த யூனிட் 5 எக்கனாமிக்ஸ் அண்ட் தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் இருக்கு இல்லையா, இதில் தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் வந்து உங்களுக்கு ஈஸி தான். group 2 group 1 compare பண்ணும்போது group 4க்கான தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் ஈஸி தான். ஓகேங்களா? ஆனால் இந்த எக்கனாமிக்ஸ் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து கஷ்டமான ஒரு சிலபஸாக தான் இருக்கும். இதுக்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி எக்கனாமிக்ஸ் கொஞ்சம் பிடிச்சி நீங்கள் படிச்சிங்கன்னா, வீடியோ கிளாஸ்லாம் ரெஃபர் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக இதை நீங்கள் முடிச்சிடலாம். இந்த 3 யூனிட்டையுமே நீங்கள் வந்து ஒரு 2 மாதத்துக்குள்ளே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். சும்மா நான் ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் படிக்கிறேன், சும்மா 10 நிமிஷம் படிப்பேன், 10 நிமிஷம் ஃபோன் பார்ப்பேன் அப்படின்னு படிக்கிறவங்களுக்கெல்லாம் செட் ஆகாது. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா இந்த 3 யூனிட்டையுமே நீங்கள் 2 to 3 மாதத்தில் நீங்கள் படித்து முடிச்சிடலாம். இந்த 3 யூனிட்டை படிக்கிறதோடு சேர்த்து நீங்கள் வந்து 10th ஜாகிரஃபியில் ஒரு 7 லெசன் இருக்கும். ஓகேங்களா? அந்த 7 லெசன் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஜாகிரஃபியில் உங்களுக்கு 5 கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா மினிமம் 4 கொஸ்டின்ஸ் வந்து அந்த 7 லெசன்லேருந்து தான் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா பாருங்க, இந்த ஒரு 4 யூனிட்டை நீங்கள் கவர் பண்ணீங்கன்னாவே கிட்டத்தட்ட 60 கொஸ்டின், மொத்தம் இருக்கக்கூடிய ஜிஎஸ்ல 75 கொஸ்டினில் 60 கொஸ்டின்ஸ் தான் நீங்கள் 2 to 3 மாசத்துல நீங்கள் எடுத்துடலாம். ஓகேங்களா? 2 to 3 months வந்து நீங்கள் டெய்லி ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னாலே இந்த 60 கொஸ்டின்ஸ் தான் நீங்கள் ஈஸியாக அடிச்சிடலாம். ஓகேங்களா? இதுதான் நீங்கள் பண்ணக்கூடிய ஸ்மார்ட்டான பிளான். இதுக்கப்புறம் உங்களுக்கு ஹிஸ்ட்ரி INM, அதில் நீங்கள் வந்து இப்போ யூனிட் 6 படிப்பீங்க இல்லையா, அதில் வந்து ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சின்னு ஒன்று இருக்கும். தமிழ்நாடு ரிலேட்டடாக தமிழ்நாடு விடுதலை போராட்டம்னு ஒன்று இருக்கும். இது உங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா INMல கவர் ஆகும். யூனிட் 6ல் நீங்கள் படிக்கக்கூடியது INMலையும் கவர் ஆகும். ஸோ INMல உங்களுக்கு பாதி போர்ஷன் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட கவர் ஆகிரும். அப்போ நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரி படிப்பீங்க, அதுக்கப்புறம் சயின்ஸ் படிப்பீங்க, அவ்வளோதான். நீங்கள் வந்து அடுத்து வந்து இருக்க ஒரு ரிமைனிங் டேஸில் நீங்கள் படிக்க போகிறது. அது ரிமைனிங் டேஸில் நீங்கள் படித்தாலும் அந்த 10 மார்க்குக்காக தான் படிக்க போகிறீங்க. ஏன்னா இந்த 65 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கவர் ஆயிரும். நீங்கள் இதெல்லாம் படிச்சிட்டீங்க அப்படின்னாலே INMோட சேர்த்து 65 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கவர் ஆயிரும். மீதம் இருக்கக்கூடிய அந்த 5 ஹிஸ்ட்ரி கொஸ்டினுக்காகவும் 5 சயின்ஸ் கொஸ்டினுக்காக தான் ரிமைனிங் டேஸை நீங்கள் படிப்பீங்க. அப்போ அந்த ரிமைனிங் டேஸில் அதை புதுசாக படிச்சுக்கிட்டு இதை ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வந்து கிளியர் பண்ணலாம். இதுதான் ஸ்மார்ட்டான பிளான் அப்படிங்கிறது. பாருங்கள், TNPSC 2025 syllabus படி நீங்கள் நம்பலன்னா கூட நீங்கள் சிலபஸை பாருங்கள். அவங்க பாருங்கள், பாலிட்டியில் அலகு 4 எத்தனை கொஸ்டின் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 15 கொஸ்டின் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதேமாதிரி அலகு 5ல் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா யூனிட், அதாவது தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் ப்ளஸ் எக்கனாமிக்ஸில் 20 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அலகு 6ல் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 20 கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஜாகிரஃபியில் வந்து உங்களுக்கு வந்து 5 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இவ்வளவே நீங்கள் படிச்சுட்டீங்கன்னா ஒரு 2 to 3 மந்த்ஸில் நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா 60 கொஸ்டின்ஸ் உங்கள் கையில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை மாதிரி தான் நம்மளோட ஸ்டடி பிளானுமே உங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதுதான் ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா தமிழ் ரொம்ப ஈஸி, இலக்கணம் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா 95+ கண்டிப்பாக நீங்கள் எடுக்கலாம். ஓகேங்களா? அப்போ உங்களோட டிசைடிங் ஃபேக்டர் தான் உங்களோட ஜாப் போகிறத டிசைட் பண்ணக்கூடிய இந்த ஜிஎஸ்ஸை நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்மார்ட்டாக படிக்க போகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய வெற்றி வந்து இருக்குது. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து உங்களுக்கு வந்து எப்படி இந்த டெஸ்ட் பேட்சை கொண்டு போக போகிறோம், எப்படி ஷெடியூல் கொடுக்க போகிறோம் எல்லாமே பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதே மாதிரி யாராவது புதுசாக இருந்தீங்க, நான் இந்த பேட்சில் இந்த டெமோ பேட்சில் வந்து நான் ஜாயின் பண்ணணும் சார் அப்படின்னாலும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, நல்லா பாருங்கள். கரெக்டாக 120 நாள் இருக்குது உங்களுக்கு டைம். இந்த 120 நாள் நீங்கள் சரியாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நீங்கள் 2025 group 4 முடிஞ்சு 2025 group 4 கவுன்சிலிங்கில் போயிட்டு இந்த இடத்துல உங்களுடைய ஃபோட்டோ கண்டிப்பாக இருக்கும். எப்போ சார் அப்படின்னா இந்த 120 நாட்களை நீங்கள் சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களால் statetopper ஆக முடியுமா? கண்டிப்பாக ஆக முடியும். உண்மையாக உழைங்க. அதுதானே திருவள்ளுவர் சொல்றாரு, தெய்வத்தினால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் சொன்னார் இல்லையா? அது மாதிரி உங்களுடைய உழைப்பு உண்மையாக இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய உழைப்புக்கான ஊதியம் நிச்சயமாக கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, கன்சிஸ்டன்சியாக படிங்க, ஒரு நாள் கூட கேப் எடுக்காதீங்க. என்ன சூழ்நிலை வந்தாலும் படிங்க. இடி அடிக்குது, மழை அடிக்குது, எதையுமே காரணம் சொல்லாதீங்க. ஏன்னா காரணம் சொல்வதற்கு இங்கே நாட்கள் நம்ம கையில் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு நாளுமே நமக்கு ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ தான் சார் புதுசாக Tnpsc எழுத வரேன், இல்லை 4 வருஷமாக படிக்கிறேன், 5 வருஷமாக படிக்கிறேன், எல்லாருமே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது உங்களோட லாஸ்ட் அட்டம். இந்த அட்டம்ப்ட் நான் கிளியர் பண்ணி ஆகணும். ஏன்னா இதை நம்பி தான் என்னோட ஃபேமிலி இருக்குது. நான் வேலைக்கு போனால் தான் என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷன் மாற்ற முடியும். நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் சொல்கிறது, சார் நான் வேலைக்கு போயிட்டு என்னுடைய ஹஸ்பண்டுக்கு நான் சப்போர்ட்டாக இருக்கணும், என்னுடைய குழந்தைங்களுக்கு நான் சப்போர்ட்டாக இருக்கணும், இப்படிங்கிற உங்கள் எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி இந்த அட்டம்ப்ட் நான் கிளியர் பண்ணணும், இதுதான் என்னுடைய கடைசி அட்டம்ப்ட், இதுக்கப்புறம் நான் Tnpsc அரசு வேலையில தான் இருப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு லட்சியத்தோட படிங்க. இன்னொரு அட்டம்ப்ட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்காதீங்க. இது கடைசி அட்டம்ப்டாக இருந்தால் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு படிங்க. இதுதான் உங்களுடைய கடைசி அட்டம்ப்டாகவும் இருக்கணும். அடுத்த ஆண்டு அரசு வேலையிலையும் நீங்கள் நிச்சயமாக இருப்பீங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. ஓகே, இப்போ நம்மளுடைய பேட்சை பொறுத்தவரையும் ஜிஎஸ்க்கும் மேக்ஸுக்கும் தான் இந்த டெஸ்ட் பேட்சை வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். மொத்தம் வந்து 120 நாட்கள் இந்த பேட்ச் வந்து போக போகுது. 41 தேர்வுகள் உங்களுக்கு கொண்டு போக போகிறோம். 6000 ப்ளஸ் நாட்கள் உங்களை வந்து ப்ராக்டிஸ் பண்ண வைக்க போகிறோம். அதாவது ஜிஎஸ் மேக்ஸ் மட்டுமே, இதில் தமிழ் கிடையாது, ஜிஎஸ் ப்ளஸ் மேக்ஸ் மட்டுமே உங்களுக்கு 6000 கொஸ்டின்ஸ் வந்து நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். தமிழ் வந்து நம்மளோட ஃப்ரீ பேட்சில் டெய்லியுமே உங்களுக்கு 100 கொஸ்டின்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. 175 கொஸ்டின்ஸ் டெய்லியுமே போயிட்டு இருக்கு. தமிழ் பொறுத்தவரை நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் ஃபைனல் எக்ஸாமில் நீங்கள் நல்ல மதிப்பெண் ஸ்கோர் பண்ண முடியும். அது நம்ம ஆல்ரெடி ஃப்ரீயாகவே வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இந்த 120 நாட்கள் 41 தேர்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில ஜிஎஸ் ப்ளஸ் மேக்ஸில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். கரெக்டாக நீங்கள் ஷெடியூலை ஃபாலோ பண்ணி நம்ம கொடுக்கறத படிச்சுட்டு வந்துட்டா. ஓகேங்களா? சரி, ஓகே. இதில் வந்து நம்ம டாபிக் வைஸாக 31 தேர்வு கண்டக்ட் பண்ண போகிறோம். அதாவது Tnpsc சிலபஸை பிரித்து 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 31 டெஸ்ட்டு, ஒரு 6 டெஸ்ட்டு ரிவிஷன் பண்ணுறதுக்காக ஒரு 6 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். அது மாதிரி ஃபுல் டெஸ்ட் வந்து ஒரு 4 டெஸ்ட் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அது மாதிரி டோட்டலாக மொத்தம் 41 டெஸ்ட்டை வந்து நம்ம இந்த பேட்சில் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். இந்த 41 டெஸ்ட்டே நீங்கள் கரெக்டாக, அதாவது உண்மையாக படிக்கணும். அதாவது நம்ம சிலபஸ் கொடுத்துருக்கோம், அந்த சிலபஸை முழுசாக முடிச்சு இந்த 41 தேர்வுக்கு நீங்கள் தயாராகிட்டீங்கன்னா கண்டிப்பாக 2025 group 4ல் நீங்கள் 200க்கு 150 ப்ளஸ் கொஸ்டினை நிச்சயமாக அடிப்பீங்க. ஆனால் உண்மையான ப்ரிப்பரேஷன் இருக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கணும். கண்டிப்பாக உங்களால் முடியும். ஏன்னா உங்களுக்கு டெஸ்ட் ஷெடியூல் அந்த மாதிரி தான் இருக்கும், வினாத்தாள் தயார் செய்கிறதும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா நல்ல ஒரு டெஸ்ட் பேட்சாக உங்களுக்கு இது அமையும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த டெஸ்ட் பேட்சோட ஷெடியூல் பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்து 2 நாட்களுக்கு ஒரு தேர்வு. அதாவது இப்போ புதன்கிழமை நடக்குதா, 12ஆம் தேதி நடக்குதா, அடுத்து 13, 14 படிப்பீங்க, 15ஆம் தேதி உங்களுக்கு டெஸ்ட். ஓகேங்களா?
கிட்டத்தட்ட ஒரு 2 to 3 days உங்களுக்கு படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு இடையில ஒரு டெஸ்ட் வந்து கொடுத்துருப்போம். இங்கே பாருங்க, நம்ம ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டே உங்களுக்கு பாருங்க எப்படி கொடுத்துருக்கோம்னா, இந்திய ஆட்சியிலேருந்து ஒரே ஒரு பாட்டு மட்டும் தான் கொடுத்துருக்கேன். ஒரே ஃபர்ஸ்ட் பேசிக் இந்திய அரசமைப்பு உருவாக்கம். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு இந்திய ஆட்சியிலேருந்து 15 கொஸ்டின்ஸ் கேட்கறதுனால அதை ஃபர்ஸ்ட்லேயே நம்ம வந்து கொடுத்துட்டோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தமிழ்நாடு வரலாறு மரபு இது இருக்கு இல்லையா, தமிழ்நாடு வரலாறு மரபு மற்றும் சமூக பண்பாடு, இதுலேருந்து உங்களுக்கு ஒரு 2 டாபிக் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா இதுலேயும் TNPSC 20 question கேட்டிருக்கிறதுனால இதையும் நம்ம ஃபர்ஸ்ட்லேயே வந்து கொடுத்துறோம். அதே மாதிரி இந்த யூனிட் 6ல் வந்து சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம்னு ஒரு டாபிக் இருக்கும். இதை வந்து நம்ம ஒரே நாள்லையோ ஒரு 2 நாள்லையோ படிக்க முடியாது. ஏன்னா இது டாபிக் நிறையா. இதுக்கு வந்து 8 தொகை, 10 பாட்டு, 11 கீழ்கணக்கு, அதே மாதிரி ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிருங்காப்பியம், ராமாயணம், ராவணகாவியம், இப்படின்னு நிறைய டாபிக் படிக்கணும். இது வந்து உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே நான் கொண்டு வந்துக்கிட்டே இருப்பேன். ஓகேங்களா? இந்த யூனிட் வந்து இந்த யூனிட் முடிகிற வரையுமே உங்களுக்கு கன்சிஸ்டன்சி இதை கொண்டுகிட்டே வந்துக்கிட்டே இருப்பேன். இது மாதிரி உங்களுக்கு வந்து கொஸ்டின் டாபிக் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கணிதத்தில் வந்து ஒரு டாபிக், அதாவது பெரிய டாப்பிக்காக இருந்தால் ஒரு டாபிக் 2 டைம் டெஸ்ட் வச்சிருப்பேன். இப்போ தனி வட்டி வந்து கொஞ்சம் பெரிய டாபிக், ரொம்ப முக்கியமான டாபிக் அப்படிங்கிறதுனால பாருங்க, மொதல் டெஸ்ட்லையும் தனி வட்டி இருக்கும், ரெண்டாவது டெஸ்ட்லையும் தனி வட்டி இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து மேக்ஸ் வந்து கவர் ஆகுது. ஓகே, அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த டெஸ்ட்டுக்கான நாங்கள் வந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னா வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம். ஓகேங்களா? அதாவது இப்போ யூனிட் 6 பொறுத்தவரை நீங்கள் பள்ளி புத்தகத்தில் மட்டும் படித்தா போதுமா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பத்தாது. அதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா வெளில நிறைய நோட்ஸ் படிக்கணும். அப்போ தான் அந்த 20 கொஸ்டின் நீங்கள் முழுசாக வாங்க முடியும். ஓகேங்களா? அது மாதிரி பாலிட்டிக்கும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வெளில வந்து நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா பள்ளி புத்தகம் அப்படிங்கிறது நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். நம்ம வந்து இப்போ இந்திய அரசுலையும் இப்போ உருவாக்கம் அப்படின்னா அதை பற்றின வெளி சோர்ஸ் எல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ரெஃபர் பண்ணி நம்ம முதல்ல படிச்சுட்டு அதுக்கப்புறம் பள்ளி புத்தகத்தை படித்தா மட்டும் தான் ஒரு புரிதல் கிடைக்கும். நான் ஸ்கூல் புக் படித்தேன்னா ஃபஸ்ட்டு எனக்கு புரிதலே இல்லாமல் எப்படி நான் ஸ்கூல் புக் படிக்க போறேன்? நல்லா கவனிச்சுக்கோங்க, கொஸ்டின் ஸ்கூல் புக்லேருந்து எடுப்பாங்க, பட் அந்த கொஸ்டின் ஆன்சர் பண்ணுறதுக்குன்னு ஒரு புரிதல் இருக்கணும். ஓகேங்களா? அப்போ அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து என்ன செய்ய முடியும், இந்த ஸ்கூல் புக்லேருந்து கேட்டால் கூட ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஒரு டாபிக் படிக்கிறீங்க அப்படின்னா அதை எப்படி படிக்கணும், அது எங்கே இருக்குது, என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து பேட்சில் சொல்லிடுவேன். அதை படிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நம்ம கொடுக்கக்கூடிய where to study school book refer பண்ணிங்கன்னா நீங்கள் எளிமையாக படிச்சிடலாம். ஓகேங்களா? இது போல தான் உங்களுக்கு இந்த ஷெடியூல் வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஷெடியூலுக்கான PDF வந்து நான் வந்து நம்மளுடைய குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிவிடுறேன். நம்மளோட பேட்சில் வந்து ஷேர் பண்ணுவோம், நல்லா பார்த்துக்கோங்க. மொத்தம் வந்து உங்களுக்கு வந்து 41 தேர்வு. ஓகேங்களா? உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதில் வந்து 37 தேர்வு வந்து உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டில் முடிஞ்சதுக்கப்புறம் 38வது உங்களுக்கு 4 ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்குது. இந்த 4 ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து உங்களை டிசைட் பண்ணிடும். இந்த ஃபுல் டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதுலேருந்து ஒரு plus 1 or 2 plus or minus 1 or 2 mark தான் உங்களுக்கு ஃபைனல் எக்ஸாமில் இருக்கும். அதாவது நான் இந்த ஃபுல் டெஸ்ட்டில் வந்து ஒரு 150 கொஸ்டின்ஸ் அடிச்சிட்டேன் சார் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபைனல் எக்ஸாம்லேயே 179 to 150 questions கண்டிப்பாக அடிப்பீங்க. இங்கே நான் ஃபுல் டெஸ்ட்டில் 150 மார்க் எடுக்கணும் அப்படின்னா இந்த 37 டெஸ்ட்டுக்குமே நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி வந்தால் மட்டும்தான் என்னால் வந்து அடைய முடியும். ஓகேங்களா? அதனால் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இதுக்கான ஷெடியூலை வந்து நான் டீட்டெயிலாக சொன்னேன் அப்படின்னா இதுக்கே 5 மணி நேரம் ஆகும். நீங்கள் ஷெடியூலை வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேங்களா? என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து ஸ்மார்ட்டாக தான் நான் கொடுத்துருக்கேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு யூனிட் 6 ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்.
ஏன்னா இதில் 20 கொஸ்டின் இருக்கிறதுனால யூனிட் 6 பாருங்கள், எவ்வளோ நாளில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். 12 நாள் கரெக்டாக 12 நாளில் உங்களுக்கு யூனிட் 6 கம்ப்ளீட் ஆயிடுது. நீங்கள் கரெக்டாக படிச்சிங்கன்னா 12 நாளில் முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் கொடுத்துருக்கோம். ஏன்னா இதுலேருந்து ஒரு 20 கொஸ்டின்ஸ் தானே கேட்க போகிறாங்க. ஓகேங்களா? நம்ம வந்து ஒரு ஆர்டர் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அது கரெக்டாக உங்களுக்கு வந்து மார்க் வைஸ் தான் இந்த ஷெடியூலே ரெடி பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? நீங்களே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் முடிச்சதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா இதுலேருந்து உங்களுக்கு இதுவும் அது சேர்ந்து 20 கொஸ்டின் வருது இல்லையா? ஸோ அதனால உங்களுக்கு அப்படி கொடுத்துருக்கோம். இப்போ இந்திய பொருளாதாரம் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஜாகிரபி போயிருப்பாங்க. ஜாகிரபி சிலபஸ் கம்மி, ஈஸியாக 5 மதிப்பெண்ணை வந்து நம்ம ஸ்கோர் பண்ணிடலாம் அதுக்காக. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இப்போ ஜாகிரபி முடிஞ்சதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம் இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு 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 ஸ்மார்ட்டாக நீங்கள் எந்த அளவுக்கு மூவ் பண்ணணுமோ அந்த மாதிரி தான் அந்த ஷெடியூலை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், நீங்கள் நிச்சயமாக இது பண்ணலாம். இதுக்கான ஷெடியூல் PDF வந்து நம்மளுடைய டெலிகிராம் பேட்சில் வந்து இருக்குது, அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது, என்னால் இதை ஃபாலோ பண்ண முடியுமா சார் அப்படின்னு. ஓகேங்களா? இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து ஓப்பன் டு ஆல் எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஓப்பன் டு ஆல் எல்லாருமே வந்து இந்த பேட்சில் நீங்கள் எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன படிக்கணும், மெட்டீரியல், வீடியோ கிளாஸ், டெஸ்ட் எல்லாமே நாங்கள் வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் வந்து டிசைட் பண்ணிருக்கலாம், உங்களுக்கு இது சரியாக இருக்குமா, நம்ம இதை படித்தா ஃபாலோ பண்ணுறதுக்கு நமக்கான நேரம் சரியாக இருக்கா அப்படிங்கிறது, நல்லா இருக்கா நல்லா இல்லையா, கொஸ்டின் ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்குது, மெட்டீரியல் எப்படி எடுத்திருக்காங்க, வீடியோ கிளாஸ் எப்படி எடுத்திருக்காங்க, இது எனக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு டெஸ்ட் 2க்கு அப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம், நீங்கள் ஃபாலோ பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது உங்கள் கையில் இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து ஓப்பன் டு ஆல், இது வந்து உங்களோட டிசைடிங் ஃபேக்டர் தான். ஏன்னா இப்போ எல்லாருக்கும் எல்லாமே பிடிக்கணுங்கிறது அவசியம் இல்லையா? அதுமாதிரி நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து கொடுத்துறோம். இது வந்து எங்களுடைய ஸ்ட்ரக்சர் இப்படி தான் இருக்க போகுது, நாங்கள் உங்களை இப்படி தான் கொண்டு போக போகிறோம், இப்படி தான் மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ண போகிறோம், இப்படி தான் வீடியோ கிளாஸ் ப்ரொவைட் பண்ண போகிறோம், இப்படி தான் டெஸ்ட் ப்ரொவைட் பண்ண போகிறோம், எல்லாமே உங்களுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் வந்து 12ஆம் தேதி உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அந்த டெஸ்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். இது நமக்கு இதுக்கப்புறம் ஏன்னா இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 120 நாள் பயணிக்க போகிறீங்க அப்படிங்கும்போது அது உங்களுக்கு செட் ஆகி தான் நீங்கள் பயணிக்கணும். ஏதோ விருப்பமே இல்லாமல் நீங்கள் பயணிக்கக்கூடாது இல்லையா? ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுல நீங்கள் பயணிக்கக்கூடாது இல்லையா? ஸோ அதனால உங்களுக்கானதை நாங்கள் வந்து ஃபஸ்ட் டெஸ்ட்டில் ஓப்பன் டு ஆலில் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கலாம், இது நமக்கு செட் ஆகுமா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிட்டு ஃபர்தராக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிறதுனா ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த டெமோ பேட்சில் எப்படி இணையிறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஆல்ரெடி நம்ம பேட்ச் மாணவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. யாராவது புதுசாக டெமோ பேட்சில் இணையணும் அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷனில், ஓகேங்களா, இந்த வீடியோக்கு கீழே வந்து இந்த மாதிரி வீடியோ ஓடுதுங்க இல்லையா, இந்த கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டெஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த statetopper GS plus மேக்ஸோட டெமோ பேட்ச் வந்து லிங்க் கொடுத்துருப்போம், டெலிகிராம் லிங்க் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அதனால் நீங்கள் டெலிகிராம் ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? என்ன பண்ணணும் அப்படின்னா வீடியோவில் டெஸ்கிரிப்ஷன் அல்லது முதல் கமெண்ட், இது ரெண்டுலையுமே பாருங்கள், டெஸ்கிரிப்ஷனே பாருங்கள், முடிஞ்ச வரை டெஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். டெஸ்கிரிப்ஷன் அப்படின்னா அந்த வீடியோ ஓடுது இல்லையா, அதுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன அம்புக்குறி மாதிரி மட்டும் மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு டெலிகிராம் லிங்க் இருக்கும். அந்த டெலிகிராம் லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்கிரிப்ஷன் தெரியாதவங்க பக்கத்தில் கேட்டுக்கோங்க டெஸ்கிரிப்ஷன்னா என்ன அப்படின்னு. அதே மாதிரி முதல் கமெண்ட்லேயே நான் பின் பண்ணி வைக்கிறேன். அது ரெண்டுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஷெடியூல் PDF, material, test எல்லாமே நம்மளுடைய டெலிகிராம் பேட்சில் தெளிவாக உங்களுக்கு வந்து கொடுப்போம். கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு நீங்கள் எழுதி பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஓகேங்களா? நன்றி.